அனைவருக்கும் வணக்கம். பள்ளி மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் கூட்டணியானது பள்ளி கல்வி இயக்குநருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. இது குறித்து எழுதிய கடிதத்தில், நாடு முழுவதும் மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அனைத்து சனிக்கிழமைகளும் ஞாயிற்றுக்கிழமைகளும் விடுமுறை அளிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அனைத்து சனிக்கிழமைகளும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை அளிக்கப்படுகிறது. வங்கி ஊழியர்களுக்கும் கூட அனைத்து ஞாயிற்றுக்கிழமையுடன் கூட ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை மற்றும் நான்காம் சனிக்கிழமைகளும் விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. பன்னெடுங்காலமாக தமிழ்நாட்டில் உள்ள உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள் ஆண்டுக்கு இருநூறு வேலை நாட்கள் பணிபுரிய வேண்டும் என்று இருந்ததை இந்த ஆண்டு இருநூத்தி பத்தொன்பது நாட்களாக பள்ளிக்கல்வித்துறை அநியாயமாக உயர்த்தியுள்ளது. பள்ளிக்கல்வித்துறைக்கு ஆசிரியர்கள் மீது மட்டும் ஏன் இந்த கடும் கோபம் என்று தெரியவில்லை. ஆசிரியர்களின் நலனில் பெரிதும் அக்கறை கொண்ட தாங்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு இயக்குநராக பொறுப்பேற்ற பின்பும் மேற்கூறிய இந்த அநீதிகள் ஆசிரியர்களுக்கு இழைக்கப்படுவதை எங்களால் ஏற்க இயலாது என்பதை தங்களின் கனிவான பார்வைக்கு கொண்டு வருகின்றோம். ஆகவே தாங்கள் உடனடியாக இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தி அரசு ஊழியர்களைப் போன்று இனி ஆசிரியர்களுக்கும் அனைத்து சனிக்கிழமைகளும் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியிடுமாறு தாங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த முடிவினை விரைந்து எடுக்க சற்று காலதாமதம் ஆகும் என்று நீங்கள் கருதினால் அதுவரை ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமையும் நான்காம் சனிக்கிழமையும் பள்ளிகளுக்கு, குறிப்பாக உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது என்ற அறிவிப்பை உடனடியாக வெளியிட வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த மாதம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை என்பதாலும், அதே போன்று ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதியும் நான்காவது சனிக்கிழமை என்பதாலும் இந்த மாதத்தில் இந்த இரண்டு சனிக்கிழமைகளும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி உள்ளனர்.